காயல்பட்டினத்தில் மக்கள் உரிமை நிலைநாட்டல் மற்றும் வழிகாட்டல் அமைப்பு mega சார்பில் இன்று 40வது இரத்த தான சிறப்பு முகாம் அலியார் தெருவில் நடைபெற்றது. ஏராளமான பொதுமக்கள் இரத்த தானம் அளித்து வருகின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. இது mega அமைப்பின் மூலம் நடத்தப்படும் 40வது இரத்த தான முகாம்.
இதுவரை
2000த்துக்கு மேற்பட்ட டோனர் வந்துட்டு இது பிளட் டொனேட் பண்ணிக்கிறாங்க. பிளட் கொடுப்பது மேலும் எவர் ஒருவர் ஆத்மாவை வாழ வைக்கிறாரோ அவர் மக்கள் எவரையும் வாழ வைப்பார் போல் திருக்குரானின் ஆயத்துக்கு இணங்க நாங்கள் இந்த கேம்ப் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றோம். இது வந்துட்டு நாங்கள் tiruchendur அரசு மருத்துவமனையுடன் இணைந்து mega சார்பாக இந்த இரத்த தான முகாம் நாங்கள் சிறப்பாக ஒவ்வொரு இடமும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். 3 மாதத்துக்கு ஒரு டைம் நடத்தி கொண்டிருந்தோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் ஊரில் உள்ள மெயினான KMT hospital, தவாப்பு சென்டர், நர்கீஸ் பான் கிளினிக், இந்த மாதிரி பல இடங்களில் எங்களுடைய மெயின் முகாம் இந்த மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனால் மக்கள் உதிரம் கொடுக்கின்றார்கள். உதிரம் கொடுத்து தேவையானவங்களுக்கு நாங்கள் இரத்தத்தை நாங்கள் tiruchendur மருத்துவமனையில் எங்களுடைய சிபாரிசின் பேரில் அவங்களுக்கு இரத்தத்தையும் வழங்கி கொண்டிருக்கின்றோம். மேலும் எங்களுடைய பணி சிறக்க வல்ல அல்லாஹ் என்னைக்கும் துணை நிற்பான். மக்களாகிய நீங்களும் இந்த இரத்த தான முகாமில் அதிகமான மக்கள் இரத்த தானத்தில் கலந்து ஒரு உயிரை காக்க உதவிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.